விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய ஒரு பிரபலமான சீரியல் தான் இந்த சிறகடிக்க ஆசை. இதில் வந்து விஜயான்ற கேரக்டரில் அனிலா வந்து நடிச்சிருப்பாங்க. ரசிகர்கள்கிட்ட இவங்க வந்து நல்ல வரவேற்பை பெற்றிருந்த ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். சிறகடிக்க ஆசைக்கும் நல்ல ரசிகர்கள் வரவேற்பு கிடைச்சிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் அனிலா வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். விஜய் டிவியில் சின்ன தம்பி நாடகத்தின் மூலமாக தான் நான் வந்து புகழ் கிடைச்சிச்சு, ரொம்ப சிறப்பான வரவேற்பு ரசிகர்கள்லாம் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் பிரபுவுடன் இணைந்து நடித்திருக்காங்க ஒரு திரைப்படத்தில். ஆனால் அந்த திரைப்படம் இவங்களுடைய துரதிர்ஷ்டவசமாக என்னன்னு தெரியலையா, படம் வெளியாகலை. இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. என்ன அப்படின்னா, எப்படியாவது தமிழில் ஒரு படத்துலையாவது நடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்களாம். இதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்துட்ருப்பதா பேட்டியில் சொல்லியிருக்காங்க சிறகடிக்க ஆசை சீரியல் புகழ் விஜயா.